இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல சாதிய இழிவுகள்லாம் ஒழித்து இன்றைக்கி ஒரு சமூக நீதி ஆட்சியை திமுக தான் கொண்டுட்டு வந்தது. மற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க, திருமாவளவனே ஒரு சாதிய தலைவர் தான் அப்படின்னு ஆண்டிமுத்து ராசா பேசியிருப்பது ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த பக்கம் கடையாக திறந்து 3000க்கு மேலே அவங்க வச்சுருந்த 1000 ரூபாய் சேர்த்து இன்றைக்கி வசூல் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா வரலாறுலே இல்லாத ஒரு அளவிற்கு எப்படி நாளுக்கு நாள் இந்த தங்கத்தினுடைய விலை உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது, அதுபோல் இந்த டாஸ்மார்க்குடைய வருமானம் ஆண்டுக்கு ஆண்டு எகிறிக்கொண்டே போகிறது. மக்களுக்கு உங்கள் பணத்தை கொடுக்குறீங்க, மக்களுடைய வரி பணத்தை தானே கொடுக்குறீங்க, ஒப்பம் விட்ட காசாக எடுத்து கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சேப்பாக்கு சேகராய் பல கேள்விகளை கேட்டு பேட்டி கொடுத்தாரு. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வரும்போது 5000 ரூபா குடியான்னாக்கா நிதி பற்றாக்குறை அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஓட்டை பெறுவதற்கு 3000 ரூபா கொடுத்தாங்க. இந்த வருஷம் 3000 கொடுத்த உடனே 900 கோடி அடி சாதனை. மற்ற மாநிலங்களை விட இன்றைக்கி தமிழ்நாடு டாஸ்மார்க்கில் நம்பர் 1ஆக விளங்கி கொண்டிருப்பது பெருமை திரு ஸ்டாலின் அவர்களே சேரும். இந்த ஒரு பக்கம் ஏற்கனவே கொடுத்த 3000 பிடுங்கினாலும் சரி, வீட்லேயும் இருந்து கொண்ட போய் இன்றைக்கி கொட்டி இன்றைக்கி தமிழ்நாட்டை வந்து நாசமாகக்கூடிய நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சியில் வேங்க வயலில் குடிநீரில் மலம் கழிக்கப்பட்ட விவகாரத்தில் ஏன் முதலமைச்சர் அங்கே போகலை அப்படின்னு நெத்தி அடியாக கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கு Andimuthu Raja wait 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 சொல்லி பதில் சொல்ல முடியாமல், மணிப்பூரும் வேங்க வயலும் ஒன்றா, ரெண்டு சம்பவத்துக்கும் வெவ்வேறு இது இல்லையா அப்படின்றாரு. எப்படின்னா, கலைஞர் என்னை பொது தொகுதியில் தான் நிற்க சொன்னார், நான் தான் வந்து எங்கள் தாத்தாவை பாதுகாக்கணும், முன்னோர்களை பாதுகாக்கணும், எங்கள் பெரியம்மா அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் போய் நீலகிரியில் நின்னேன், ஒரு புருடா விட்டார். ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னாக்கா, கடந்த 1996 முதல் 2009 வரை பெரம்பலூர் தொகுதி தனி தொகுதியாக இருந்தது. அப்போது அங்கே ஆண்டிமுத்து ராசா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2009க்கு பிறகு பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியாக மாறிடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவரை தூக்கி நீலகிரியில் அடிச்சிட்டாங்க. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஒரு வழியாக பொங்கல் பண்டிகையெல்லாம் சிறப்பாக கொண்டாடி முடித்தாச்சு. அப்பா கொடுத்த 3000 ரூபாயெல்லாம் டாஸ்மாக் வழியாக மறுபடியும் வசூல் பண்ணியாச்சு. இன்றைக்கி அதுதான் தலைப்பு செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக நம்ம பார்க்கணும்னாக்கா, ஒன்றை கொடுத்து 10 பிடுங்கிறது தான் திமுகவோட வேலையான்றதை நம்ம முன்னே அறிவோம். அதுக்கு தகுந்தாற் போல் இந்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, ஓட்டுலாம் போடணும், பெண்கள்லாம் வாக்களிக்கணும், பெண்கள் ஓட்டு முக்கியம் இல்லை. அதனால் அதெல்லாம் கவனத்தில் கொண்டு குடும்பத்திற்கு 3000 ரூபா கொடுப்பேன்னு சொல்லி அறிவித்தாங்க. இந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த பக்கம் கடையாக திறந்து 3000க்கு மேலே அவங்க வச்சுருந்த 1000 ரூபாய் சேர்த்து இன்றைக்கி வசூல் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா வரலாறுலே இல்லாத ஒரு அளவிற்கு எப்படி நாளுக்கு நாள் இந்த தங்கத்தினுடைய விலை உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது, அதுபோல் இந்த டாஸ்மார்க்குடைய வருமானம் ஆண்டுக்கு ஆண்டு எகிறிக்கொண்டே போகிறது. ஸோ இந்த வகையில் பார்த்தோம்னா இந்த பொங்கல் 2026 கிட்டத்தட்ட 900 கோடிக்கு மேலே ரூபாயாக வசூல் செய்து சாதனை படைத்திருக்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஸோ இது மிகப்பெரிய ஒரு விஷயம். கண்டிப்பாக தமிழ்நாடு அரசை நம்ம பாராட்டியே ஆகணும். இப்படி ஒரு சாதனையை வேறு எந்த மாநிலமும் செய்ததில்லை. இதனுடைய பெருமையெல்லாம் நம்மளுடைய அப்பாவை தான் சேரும். குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்கா அப்பா என்ன பண்ணுவார், தேர்தல் நேரத்தில் நாங்கள் வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம், சாராய ஆலையை மூடுவோம், மது விலக்கு கொண்டு வருவோம்னு சொல்லுவாங்க. அக்கா கனிமொழியும் பல வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. தேர்தல் நேரத்தில் இப்படி தாய்மார்களுடைய வாக்கை வாங்குவதற்கு எண்ணற்ற பொய்களை அள்ளி கூச்சமே இல்லாமல் வீசுவாங்க. இவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அப்போது அதிமுக ஆட்சியை பற்றி கேள்வி கேட்பாங்க, ஏன்டா சாராய ஆலையை திறந்துபிடி மக்களை கொல்றீங்க. ஜெயலலிதாவையும் எடப்பாடியும் பார்த்து கேள்வி கேட்ட திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி யாரை பார்த்து கேள்வி கேட்பாருன்னு தெரில. அவர் ஆட்சியில் இன்றைக்கி இப்படியான ஒரு சாதனை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்கணும்னா இவங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பொங்கல் பரிசு தொகையை 5000 ரூபா தரணும்னு சொல்லி நம்ம சேப்பாக்கம் சேகுவரா செல்லும் இடமெல்லாம் எங்கே பார்த்தாலும் மைக்கை பார்த்தா இது பேசிட்டு வந்தார். அப்போ கொரோனா காலம், நிதி பற்றாக்குறை இருந்ததுன்னு எடப்பாடி சொன்னாலுமே, கொரோனா காலம் இருந்தால் என்ன, மக்களுக்கு உங்கள் பணத்தை கொடுக்குறீங்க, மக்களுடைய வரி பணத்தை தானே கொடுக்குறீங்க, ஒப்பம் விட்ட காசாக எடுத்து கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சேப்பாக்கம் சேகுவரா பல கேள்விகளை கேட்டு பேட்டி கொடுத்தாரு. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வரும்போது 5000 ரூபா குடியான்னாக்கா நிதி பற்றாக்குறை அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஓட்டை பெறுவதற்கு 3000 ரூபா கொடுத்தாங்க. கொடுத்துவிட்டு இந்த பக்கம் டாஸ்மார்க்கில் பிடுங்கிட்டாங்க. குறிப்பாக நீங்கள் நம்ம இந்த டாஸ்மாக்கை எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2021க்கு பிறகு, அதாவது பொங்கலுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வருது. 2022 தான் அவங்களுக்கு முதல் பொங்கல். அப்போ எதுவுமே அவங்களுக்கு கொடுக்கல. 21 பொருட்கள் ஏதோ கொடுத்து அப்பயே நாமத்தை போட்டாங்க. அப்போ வந்து வசூல் எவ்வளோ ஆச்சுனாக்கா பொங்கலில் 518 கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. 2023 ஏதோ 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்ன வசூலுன்னா 700 கோடி. அப்புறமா ஒரு வருஷம் பார்த்தாக்கா கொடுக்கல. 2024 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ டாஸ்மார்க் வசூல் செய்ததுன்னா 725 கோடி ரூபா வசூல் செய்தது. போன வருஷம் கொடுக்கல, அதனால் 518 ரூபா. எப்போல்லாம் இவர் காசு கொடுக்குறாரோ அப்போல்லாம் 700 ஏறுது, எப்போ கொடுக்கலையோ 500. இந்த வருஷம் 3000 கொடுத்த உடனே 900 கோடி அடி சாதனை. மற்ற மாநிலங்களை விட இன்றைக்கி தமிழ்நாடு டாஸ்மார்க்கில் நம்பர் 1ஆக விளங்கி கொண்டிருப்பது பெருமை திரு ஸ்டாலின் அவர்களே சேரும். இன்னொரு பக்கம் ஏற்கனவே கொடுத்த 3000 பிடுங்கினாலும் சரி, வீட்லேயும் இருந்து கொண்ட போய் கொண்டிக்கு கொட்டி இன்றைக்கி தமிழ்நாட்டை வந்து நாசமாகக்கூடிய நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோன்னு இப்படி பில்டப் போட வேண்டியது, பிலா விட வேண்டியது. ஆனால் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது இப்படியாக ஒரு மோசமான இன்றைக்கி வந்து தமிழ்நாடே ஒரு சாராய ஆலையாக, ஒரு மது ஆலையாக ஓடிக்கொண்டிருப்பது உண்மையிலே வேதனை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நாங்கள் மற்ற மாநிலங்களை விட கல்வியில் முன்னேறிட்டோம், பொருளாதாரத்தில் முன்னேறிட்டோம், சட்ட ஒழுங்கில் முன்னேறிட்டோம், இது போன்ற இந்த குடியை கட்டுப்படுத்தல முன்னேறிட்டோம்னு பல டைலாக்லாம் விடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த டாஸ்மார்க் என்பது விதிவிலக்காக இருக்கிறது. இவர்கள் அடித்த கொள்ளையை வந்து சரி செய்வதற்காக இன்றைக்கி பொதுமக்கள் மத்தியில் இது போன்ற ஒரு சுமையை வந்து தூக்கி சுமக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நம்ம இது பெருமையாக எடுத்துக்க முடியாது. மற்ற தொழில்துறையிலையும் சரி, வேலை கல்வியிலையும் சரி, பொருளாதாரத்தில் மாநிலம் ஒரு முன்னேறுது, ஒரு வருவாய் கூடுதுன்னா நம்ம அதை வந்து சிறப்புன்னு சொல்லலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா அந்த மதுவினுடைய இறப்பின் விகிதம் அதிகரித்திருப்பதாக ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் இந்த குடி போதையினால் சண்டை சச்சரவுகள், உயிரிழப்புகள், வாகன விபத்துகள்லாம் எங்கடா அதிகமானா தமிழ்நாட்டில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு மூல காரணமே இந்த மது. மது மட்டும் இல்லாமல் இந்த போதை வஸ்துக்கள்னால தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான குற்ற செயலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சொன்ன இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிச்சு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சிச்சு, குழந்தைகளுக்கு எதிரான அந்த பாலியல் குற்றங்கள், இப்படி நாள்தோறும் இந்த போதை வஸ்துக்களால் தமிழ்நாடே சீரழிந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் அப்பாவே ஒத்துக்கிட்டார், தமிழ்நாட்டில் போதை அதிகரித்திருப்பது உண்மைதான், ஆனால் அண்டை மாநிலங்கள் வழியாக வருது, இதை மத்திய அரசும் சேர்ந்து தான் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். இதே அப்பா ஆட்சியில் தான் அவங்க கட்சியை சார்ந்தவரே ஒருத்தர் பெரிய பெரிய போதை வஸ்துக்கள்லாம் கடத்திட்டு வந்து அண்மையில் சிக்கினார், நம்ம பார்த்துருப்போம். சாதிக் பாட்ஷான்னு சொல்லி ஒருத்தர் சிக்கி இன்றைக்கி அவர் வழக்கை சந்தித்து கொண்டிருக்கிறார். இப்படியாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி இந்த பொங்கல் பரிசு தொகை 3000 கொடுத்து விட்டு 900 கோடி ரூபாய் அரசு வருமானம் நிகழ்த்தி சாதனை நிகழ்த்தியிருப்பது உண்மையிலே இந்த ஆட்சியை பாராட்டியே ஆக வேண்டும். பாராட்டியே தான் ஆக வேண்டுமா அல்லது வேதனை உச்சமா என்பது மக்களுக்குத்தான் தெரியும். மக்களை, நம்ம அடுத்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 2 மாதம் தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த முறை ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேண்டும், கூடுதல் இடங்களை வேண்டும், அமைச்சரவையிலும் இடம் வேண்டும் சொல்லி காங்கிரஸ் போர்க்கொடி தூக்கியிருக்கு. ஸோ இதற்கு காங்கிரஸ் தலைவர்களும் திமுக தலைவர்களும் மாறி மாறி கருத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. இதற்கு இடையில திமுகவுடைய இணையவாசிகள்லாம் காங்கிரஸ் கட்சி துரோகி, அது ஒரு சங்கி அப்படின்னு சொல்லி காமராஜர் தொடங்கி இப்போது வரை இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒருமையில் பேசி வருவது நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கி இது திமுக காங்கிரஸ் இடையே இப்படியாக இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நிலை காங்கிரஸை தாண்டி இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகளுக்கும் வந்திருக்குமோ அப்படிங்கிற ஐயம் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அதுக்கான ஒரு சூழ்நிலையாகத்தான் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, திமுகவில் துணை பொதுச் செயலராகவும் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ஆண்டிமுத்து ராசா அவர்கள் திருமாவளவன் ஒரு சாதிய தலைவர் தான் என பேசியிருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பெரும் ஒரு சர்ச்சையையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பல இடங்களை பார்க்கலாம், ஆண்டிமுத்து ராசாவுக்கு எதிராக அவங்க போராட்டங்களை முன்னெடுத்து வராங்க. ஆ ராசாவை கட்சியை விட்டு தூக்கணும், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவருடைய கருத்தை திரும்ப பெறணும்னு சொல்லி இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள்லாம் போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க. இது வந்து அந்த கூட்டணி கட்சியினுடைய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன ஆண்டிமுத்து ராசா பேசியிருக்காரு அப்படின்னாக்கா, அண்மையில் ஒரு தனியார் யூடியூப் சேனல் நடத்திய நிகழ்ச்சியில் மாணவர்களும் ஆ ராசாவும் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மாணவர் வந்து ஆண்டிமுத்து ராசாவை பற்றி கேள்வி கேட்குறாரு. ஐயா, நீங்கள் என்னன்னா இன்றைக்கி சமூக நீதி பேசுகிறேங்கிறீங்க, பெரியார் கொள்கையை பின்பற்றுறேன்னு சொல்கிறீங்க, மணிப்பூரில் நடந்த கலவரத்தில் ஏன் பிரதமர் போய் சென்று பார்க்கலன்னு கேட்கக்கூடிய திமுக திமுக ஆட்சியில் வேங்க வயலில் குடிநீரில் மலம் கழிக்கப்பட்ட விவகாரத்தில் ஏன் முதலமைச்சர் அங்கே போகலை அப்படின்னு நெத்தி அடியாக கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கு Andimuthu Raja wait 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 சொல்லி பதில் சொல்ல முடியாமல், மணிப்பூரும் வேங்க வயலும் ஒன்றா, ரெண்டு சம்பவத்துக்கும் வெவ்வேறு இது இல்லையா அப்படின்றாரு. எப்படின்னா அந்த பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனை எதோ கொண்டு போய் எதோ கூட ஒப்பிடுற அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த மாணவர் சொல்கிறாரு, ஐயா எங்கே அநீதி நடந்தாலும் அநீதி தானே, நீங்கள் சமூக நீதி பேசுகிறேன்னு சொல்கிறீங்க, அநீதி எங்கே நடந்தாலும் அநீதி தானாக்கா அதை அவனை பேச விடலை. ஸோ எங்கே மக்கள் உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்படுது, எங்கே பெரிய பிரச்சனை இருக்கோ அங்கே தான் முதலமைச்சர் செல்வார்னாக்கா, அப்போ பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துகிட்ருக்கு, அங்கே அதிக பிரச்சனை இருக்குது, அங்கே செல்வாரா? இப்போ பார்த்தீங்கன்னா ஈராக்குக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை வருது, அங்கே செல்வாரா? ஏங்க அங்கே முதலமைச்சராக MK Stalin தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராங்க. சொந்த மாநிலத்தில் ஒரு இடத்துல ஒரு பட்டியலினத்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அங்கேவே நீங்கள் முறையாக சென்று பார்வையிடல, ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை, பாதிக்கப்பட்ட நபர்கள் மீதே வழக்கு பதிவு செய்திருக்கீங்க. ரெண்டாவது கேள்வி ஒரு மாணவர் கேட்குறாரு, என்னன்னாக்கா, அதே இன்றைக்கி நீங்கள் சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சியில் பொது தொகுதியில் வந்து நீங்கள் ஏன் வேட்பாளராக ஒரு பட்டியலினத்தவரை நிப்பாட்ட மாட்டீங்க அப்படின்னு பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அதற்கு அவர் சொல்கிறாரு, கலைஞர் என்னை பொது தொகுதியில் தான் நிற்க சொன்னார், நான் தான் வந்து எங்கள் தாத்தாவை பாதுகாக்கணும், முன்னோர்களை பாதுகாக்கணும், எங்கள் பெரியம்மா அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் போய் நீலகிரியில் நின்னேன், ஒரு புரூடா விட்டார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல சாதிய இழிவுகள்லாம் ஒழித்து இன்றைக்கி ஒரு சமூக நீதி ஆட்சியை திமுக தான் கொண்டுட்டு வந்தது. மற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க, திருமாவளவனே ஒரு சாதிய தலைவர் தான் அப்படின்னு ஆண்டிமுத்து ராசா பேசியிருப்பது ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னாக்கா, கடந்த 1996 முதல் 2009 வரை பெரம்பலூர் தொகுதி தனி தொகுதியாக இருந்தது. அப்போது அங்கே ஆண்டிமுத்து ராசா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2009க்கு பிறகு பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியாக மாறிடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவரை தூக்கி நீலகிரியில் அடிச்சிட்டாங்க. ஏன் சமூக நீதி பேசக்கூடிய அரசு ஏன் அவர் அந்த தொகுதியில் நின்று போட்டியிட வேண்டியதானே? பொது தொகுதியில் வந்து கலைஞர் நின்று போட்டியிட சொன்னார்ல ராசா, ஏன் பெரம்பலூர் நிற்க வேண்டியதானே? நீங்கள் ஏன் நீலகிரிக்கு போகிறீங்க? நீலகிரிக்கு போனதுக்கு ஒரு கதை சொல்கிறீங்க, பெரியப்பாங்க இருக்கிறாங்க, பெரியம்மா அங்கே இருக்கிறாங்க, தாத்தா பாட்டி அங்கே இருக்கிறாங்கன்னு. இதெல்லாம் யாரை புருடா விடுற வேலை? உங்கள் சொந்த கட்சியினரில் உங்கள் திமுகவிலேயே நீ சமூக நீதி கிடையாது. அப்படி இருந்தால் திமுகவினரே ஒரு பொது தொகுதியில் வேட்பாளராக நிற்க முடியாத நிலை தான் இருக்கிறது. அதற்கு உதாரணம் ஆண்டிமுத்து ராசா அவர்கள். ஆனால் அவர் வந்து விடுதலை சிறுத்தைகளை பார்த்து இன்றைக்கி சாதிய தலைவர்னு சொல்கிறாரு. ஸோ இப்படி திமுகவிலேயே ஒரு சமூக நீதி பின்பற்றப்படவில்லை, ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் பொது தொகுதியில் நிற்க முடியாத நிலை இருக்கிறது. இவர் வந்து திருமாவளவனை பார்த்து கேள்வி கேட்கிறார். இதற்கு விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இதற்கெல்லாம் திமுக வந்து பின்னாடி இருந்து ஆண்டிமுத்து ராசாவை வைத்து இயக்குகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் வந்து ஆட்சியில் பங்கு கேட்டதுனால இன்றைக்கி அவருடைய ஆட்கள்லாம் வச்சு கடுமையாக பேசி வராங்க. இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகளும் அந்த கோரிக்கையை ஏற்கனவே வலியுறுத்தியதுனால எங்கள் தலைவர் மீது இப்படியான குற்றச்சாட்டை ஆ ராசா மூலமாக திணிக்க பார்க்கிறார்கள். இதுக்கு பின்னாடி திமுக இருக்கிறது என்பது தெரிய வருகிறதுன்னு சொல்லி இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள்லாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ திமுக பொறுத்தவரை இதுதான், என்றைக்குமாக இருந்தாலும் ஒரு சமூக நீதி பேசுகிறோம், பெரியார் கொள்கையை பின்பற்றுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில் என்றைக்குமே அது பின்பற்றப்படவில்லை என்பது இதற்கு ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். இவர்கள் வந்து மற்றவர்களுக்கு கருத்து சொல்வதாக இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நிலைமையாக இருக்கிறது. ஸோ மக்களே, இன்றைக்கி நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.